அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து பங்குனி உத்திரம், பங்குனி மாதம் வருகின்ற உத்தர நட்சத்திரம் ப்ளஸ் பௌர்ணமி திதி. இந்த வட்டம் இந்த பங்குனி உத்தரம் என்ன சொல்கிறான்னா, வெள்ளிக்கிழமையே வந்து உத்தர நட்சத்திரம் முடிஞ்சிடுது. சனிக்கிழமை ஃபுல்லாக பௌர்ணமி இருக்குது. பங்குனி உத்திரத்தோடைய சிறப்பு என்பது திருமணம். பங்குனி உத்திரத்தோடைய சிறப்பு திருமணம். முருகன் தெய்வானையை வணங்கியது, மணந்தது பங்குனி உத்திரம். சீதாராமன் கல்யாணம் நடந்தது பங்குனி உத்திரம். பரமசிவன் பார்வதி திருமணம் நடந்தது பங்குனி உத்திரம். அதாவது உத்தர நட்சத்திரம் திருமணத்திற்கு உகந்த நட்சத்திரம். காதல் திருமணம் செய்பவர்கள் இந்த நட்சத்திரத்தில் வந்து இப்போ ஒரு காதல் திருமணம் காதல் திருமணம் செஞ்சுருக்காங்க. அந்த வாழ்க்கை வந்து சிறப்பு இருக்க வேண்டும், சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சிறப்பாக இருக்கணும். ஏன்னா இரண்டு பக்கமும் வந்து என்ன சார் சப்போர்ட் இருக்காது. முதல்ல கொஞ்சம் இனிக்கும், பிறகு இருக்கிறது பெரியவர்களுடைய ஒரு சப்போர்ட் இல்லாமையோ ஒரு அனுசரணை இல்லாத வாழ்க்கை இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, பங்குனி உத்தர நாளில் பங்குனி உத்தர நா பங்குனி உத்தரம் மாதா மாதம் வருகின்ற உத்தர நட்சத்திரத்தில் காதல் திருமணம் செய்தவர்கள் விரதம் இருந்து மாலை முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால், காதல் திருமணத்தால் ஏற்பட்ட சாபங்கள் சாபங்கள்னு ஒன்று இருக்கும். அதாவது வந்து காதல் திருமணம் என்பது எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நடத்தி வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து இருந்திருக்காது. ஏதோ ஒரு சைடு வந்து மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த பங்குனி உத்திரத்தில் வந்து விரதம் இருக்கலாம். மாதா மாதம் வருகின்ற பங்குனி உத்திரத்தில் விரதம் இருக்கலாம். இப்படி இருந்து நீங்கள் வந்து மாலை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு விரதத்தை விட்டீர்கள் என்று சொன்னால் பங்குனி உத்திரம் சிறப்பாக இருக்கும். பங்குனி உத்திரத்தினுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய மரியாதை வந்து கண்டிப்பாக உண்டு.
திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிணக்கம் இருக்கின்றவர்கள் உத்தர நட்சத்திரம் வருகின்றன்று முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி மாலை சாத்தி தேங்காய் பழம் அழகாக உடைத்து வழிபட்டு அந்த தேங்காயை நைட்டு வீட்டுக்கு கொண்டு போய் என்ன சொன்னாங்கன்னா நீட்டாக வந்து பாயாசம் வைப்பதற்கு யூஸ் பண்ணுவதோ யூஸ் பண்ணி வந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கல்யாண வாழ்க்கையில் இருக்கிற சுணக்கங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கும். சுணக்கங்கள். உத்தர நட்சத்திரத்துடைய தோஷம் என்பது புதன். அந்த புதனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டு. எந்த ஒரு நட்சத்திரத்திற்கு வந்து என்ன தோஷமோ அந்த நட்சத்திரத்தில் வந்து விரதம் இருந்து அது சார்ந்த கடவுளை நாம் வழிபாடு பண்ணிவிட்டு வந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். சில இடங்களில் வந்து பங்குனி உத்தரத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு நடக்கும். அதற்கு கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டுக்கு சென்று வழிபட்டு நீங்கள் எந்த கோரிக்கை வைத்தாலும் உத்தர நட்சத்திரத்தன்று அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். இன்னொரு ஒரு பெரிய உலகத்திலே சிறப்பான ஒரு அமைப்பு உண்டு. ஆண்மை இல்லாத ஒரு மனிதன், ஆண்மை இல்லை, ஆண்மை சக்தி குறைவு, ஆண்மை சார்ந்த விஷயத்தில் வந்து எழுச்சி தன்மைகள் குறைவாக உள்ள நபர் பங்குனி உத்தரம் பங்குனி உத்தரமோ உத்தர நட்சத்திரம் வருகின்றன்றோ அவன் அந்த மனிதன் வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டான் என்று சொன்னால் அவனுடைய நரம்பு தளர்ச்சி போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக வந்து அந்த நட்சத்திரத்தின் மூலமாக சால்வேஷன் ஆகும். பங்குனி உத்தர நட்சத்திர பங்குனி உத்தர நட்சத்திர நாளிலோ உத்தர நட்சத்திர நாளிலேயோ ஆண்மை சார்ந்த ஒரு விஷயத்தில் அந்த உணர்வுகள் சார்ந்த விஷயத்தில் உணர்வுகள் சரியாக இல்லாத ஒரு நபர் அந்த பங்குனி உத்தரத்தன்றோ அல்லது உத்தர நட்சத்திரம் வருகின்றன்றோ மருந்து சாப்பிட்டோம் என்று சொன்னால் அதற்கு நிவர்த்தி கண்டிப்பாக உண்டு. உத்தரம் என்பது ஒரு அற்புதமான நட்சத்திரம், அதில் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன் ஆன்மீக ஆ ஆண்மைத்தன்மை எந்த விதத்திலும் வந்து நம் நம்மளுடைய வாழ்நாளில் வந்து அந்த யோகங்கள் கடைசி வரைக்கும் இல்லற வாழ்க்கை சுகமாக இருக்க வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைத்தான் என்று சொன்னால் செவ்வரளி பூவுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க வளர்க்க செவ்வரளி பூ பூ மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்கணும். செவ்வரளி பூவை போட்டு வந்து எந்த ஒரு மனிதன் வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணுகிறானோ அவன் ஆண்மை சக்தியில் வந்து வலிமையாக இருப்பான். இல்லற சுகத்தில் வந்து அவனுக்கு ஒரு மேன்மை உண்டு. உத்தரத்துக்கு அவ்வளோ. ரெண்டாவது பங்குனி உத்தரம் வந்து ஒரு ரொம்ப பிரபலமாக முருகனுடைய சந்நிதிகளில் வந்து கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. அன்றைக்கி எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த தேர்கள்லாம் எங்கள் கழுகுமலை கோயிலெல்லாம் தேரெல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. முருகன் இது வலம் வருவார், தேரில் வந்து வலம் வருவார். நிறையா கூட்டங்கள் வரும், கண்டிப்பாக கூட்டம். பங்குனி உத்தரம் என்பது, பங்குனி உத்தரம் பௌர்ணமி என்பது வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் என்பது என்ன சொன்னான்னா கன்னி வீட்டில் ஏற்படக்கூடிய பொக்கிஷம். அப்போ கன்னிகள் கன்னிகள் என்ன எதிர்பார்ப்பாங்க, கன்னி பெண்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க? நல்ல திருமண வாழ்க்கையும் நல்ல இல்லற இன்பமும் நல்ல குழந்தைகள் தான் எதிர்பார்ப்பாங்க. அப்போ இந்த தாய்மாமன் உறவுகள் வந்து சீரில்லாமல் இருப்பவர்கள், மாமன் உறவு முறைகளில் வந்து சீர்கெட்டு இருப்பவர்கள் பங்குனி உத்திர நாளில் வந்து வழிபட்டு நீங்கள் அந்த உறவை சீர் செய்து கொள்வதற்கு இந்த பங்குனி உத்திரம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்துரும். பங்குனி உத்திர நாளில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு கோர்ட்டு கேஸ் இருக்குன்னா பங்குனி உத்திர நாளில் வந்து கோயிலில் போய் வழிபட்டு நீங்கள் வந்து அந்த கோரிக்கையை வைத்தீங்கன்னா மறு பங்குனி உத்திரம் வரும்போது என்ன சொன்னால் அந்த கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுரைக்கு வந்துடும். பூமி சார்ந்த விஷயங்கள், பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள், ஒரு குடும்பத்தில் வந்து சொத்தை பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பவர்கள், சொத்தை பிரிக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள், அதில் பிரச்சனை இருப்பவர்கள், அந்த பங்குனி உத்திர நாளில் வந்து முருகனுக்கு பாலாபிஷ பாலாபிஷேகம் செய்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த எழுத்துப்பூர்வமாக ஆன பூமி சார்ந்த பிரச்சனைகள், பங்குவாக பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் பங்குனி உத்திரம். இதை இந்த வருடம் செய்தால் அடுத்த வருஷம் வெற்றி பெற்றுவிடும். ரெண்டாவது என்ன சொல்கிறான் ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வக்கீல்கள் கோர்ட்ல எல்லாம் வேலை பார்க்குறவங்க, கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க வக்கீல்கள்லாம் சிறப்பான அற்புதமான வந்து கேஸ்களில் வெற்றி பெற்று வருவதற்கு வந்து இந்த பங்குனி உத்திர நாள்களில் நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் பண்ணி செவரளி மாலை போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் தொழில் வந்து சிறப்பாக நல்ல நல்ல லாயர் என்று சொல்லக்கூடிய வக்கீல்களாக பேரெடுப்பதற்கும், ரெண்டாவது வந்து வக்கீலுக்கு படித்து கொண்டிருப்ப இருக்கின்ற மாணவ மாணவிகள் கண்டிப்பாக பங்குனி உத்திரத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கல்வியில் வந்து என்ன சொன்னான்னா இருக்கின்ற சுணக்கங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், கண்டிப்பாக தீர்ந்துடும். அதே மாதிரி என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே ஒரு கல்வியில் வந்து நாம் வந்து ஒரு உத்தரம் என்பது என்ன சொல்லலாம்னா புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரம். அப்போ கோர்ட்டு கேஸில் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனை இருக்குது, இந்த மகளிர் கோர்ட்டில் வந்து பிரச்சனை இருக்கிறது, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருக்கிறது அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பங்குனி உத்தர நாளில் வந்து விரதம் இருந்து முருகனுக்கு பாலாபிஷேகத்திற்கு ஒரு அரை ஒரு லிட்டர் பால் வாங்கி கொடுத்து வழிபட்டு வாருங்கள், கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். பங்குனி உத்தர நாளில் வந்து எந்த ஒரு மனிதன் தன்னுடைய குலதெய்வத்தை பார்த்து விட்டு வந்தானோ, குலதெய்வத்தை வந்து பார்த்து வழிபாடு பண்ணி விட்டு வந்தானோ, அவனுடைய அடுத்த வருஷத்திற்குள்ளே வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து அவ உத்தர நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை உண்டு. ஆனால் இந்த வருடம் என்ன சொன்னான்னா சனிக்கிழமை பௌர்ணமி ஃபுல்லாக அறுபது நாளிகை இருக்குது. ஆனால் வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாலு நாலு மணிக்கு சொச்சத்துக்கு வந்து முடிஞ்சிடும். இருந்தாலும் அந்த சந்திரன் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா எங்கே இருக்கிறது? கன்னி வீட்டில் தான் இருக்குது. அங்கே தான் வந்து என்ன சொன்னான்னா உத்தர நட்சத்திரத்தோடைய ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கிறது. ரெண்டாவது என்ன சொன்னால் அடுத்த பௌர்ணமி நடக்கப் போகின்ற நாள் வந்து சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி ஃபுல்லாக இருக்குது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற சுணக்கங்களை தீர்ப்புவதற்கு இந்த சனிக்கிழமையும் அஸ்த நட்சத்திரம் வருகின்ற நாளில், சனிக்கிழமையும் அஸ்த நட்சத்திரம் வருகின்ற நாள், சனிக்கிழமை வருது, அஸ்த நட்சத்திரம் வருது, பங்குனி பௌர்ணமி வருது. சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் பௌர்ணமி இந்த மூன்றும் ஒரே நாளில் இருக்கின்ற காரணத்தினால் அன்றைக்கு உங்களுடைய தொழில் சிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் பௌர்ணமி திதி இதில் ரிஷப லக்கணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ரிஷப லக்கணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ரெண்டு மணி நேரம் ஓடும். அந்த லக்கணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஏதாவது என்ன சொன்னால் ஒரு ரிங் வாங்கி கையில் போட்டீர்கள் என்று சொன்னால் தொழில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் ரிஷப லக்கணம் வரும் வரும்போது இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்ன, சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் ப்ளஸ் பௌர்ணமி திதி. அப்போ இது எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு அற்புதமான வந்து என்ன சொன்னான்னா விழா எடுக்கக்கூடிய ஒரு நாள், முருகப்பெருமானுக்கு விழா விழா எடுக்கக்கூடிய நாள் உத்தரம், தேரோட்டங்கள் நடக்கக்கூடிய நாள், அபிஷேக ஆராதனைகள் நடக்கக்கூடிய நாள். இந்த நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா ரிஷபலக்கணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ரிஷபலக்கணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு க நீங்கள் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே என்ன சொல்ல ஒரு ரிங்கு செஞ்சு போட்டாலும் ஓகே. அல்லது கடையில் கடைசியில் கடை கடையில் வந்து அன்றைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லக்கணம் எத்தனை மணிக்கு வருதுன்னு சொல்லிடுறேன். அந்த லக்கணம் வந்து எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு சொல்லி வரும்போது சனிக்கிழமை பௌர்ணமி திதி அஸ்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது ஓடிக்கொண்டிருக்கிறது. ரிஷப லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி வரும்போது ரிஷப லக்கணம் காலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழு ஐம்பத்தாறுலேருந்து ஒம்பது ஐம்பது வரைக்கும் இருக்கு. காலை ஏழு ஐம்பத்தாறு முதல் காலை ஏழு ஐம்பத்தாறு முதல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒம்பது ஐம்பது வரைக்கும் இருக்குது. அப்போ ஒரு கடையில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் அழகாக ஒரு ரிங் வாங்கி போடுவதோ, பெண்கள் வளையல் வாங்கி போடுவதோ, தொழிலுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெரிய வலிமையை வந்து கண்டிப்பாக சேர்க்கும். அதனால் பங்குனி உத்தரம் என்பது ஒரு அற்புதமான பொக்கிஷமான நாள். அன்றைய நாளில் வந்து என்ன சொன்னான்னா கல்யாணம் சார்ந்த விஷயத்திற்கு ஒரு கோரிக்கை வைத்தால் மறு வருஷத்துக்குள்ளே கல்யாணம் நடந்துடும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீர்ந்துடும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் வந்து கல்வியில் பெரிய விருத்தி வர வேண்டும் என்று சொன்னால் பங்குனி உத்தரத்தன்று கோயிலில் போய் வந்து உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். டைவர்ஸ் கேஸ் வந்து இருக்கிறவங்க தனக்கு சாதகமாக முடிய வேண்டும், இல்லை ஒற்றுமையாக ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பங்குனி உத்தரத்தில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் வந்து இறைவன் இடம் உறுதியாக பரிசீலிக்கப்பட்டு பெரிய வெற்றியை வந்து பெறுவதற்கு பங்குனி உத்தரம் என்று சொல்லக்கூடிய அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று கூறி பரிசித்து பாருங்கள். வழிபாடு என்பது என்றைக்குமே வந்து என்ன சொல்கிறேன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது. பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.